ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு மொச்சப்பயிர் வச்சு சூப்பராக வந்து ஒரு கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு 100 கிராம் மொச்சப்பயிறு, கருப்பு மொச்சை ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து நான் நேற்றே ஊற வச்சு வச்சுட்டேன். நான் ஊறி இருக்குது அப்படியே. அடுத்து முக்கியமாக நான் வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் என்னென்னா, இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து ரொம்ப சீசன். பார்த்திங்கன்னா நிறைய முருங்கைக்காய் வந்து பயங்கரமாக கொத்து கொத்தாக வந்து கிடைக்கும். இந்த முருங்கைக்காய் சீசனில் நம்மளுக்கு இந்த மாதிரி முருங்கைக்காய் நிறைய கிடச்சிதுன்னா இந்த குழம்பு இந்த மாதிரி ஸ்டைலில் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து 7 முருங்கைக்காய் இருக்குது. 7 முருங்கைக்காவும் நான் பயன்படுத்த போகிறேன் பாருங்கள் இந்த குழம்புக்கு. இந்த முருங்கைக்காவை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வந்து இந்த வஞ்சர கருவாடு துண்டு, அது கடையில் வாங்கினது. இதை வந்து நான் வந்து சும்மா வெறும் பச்சை தண்ணியில் தான் இப்போதைக்கு ஊற வச்சுருக்கேன். நம்ம போடும்போது வந்து அதை கழுவுவோம். இப்போ அதுக்கு தேவையான ஐட்டம்லாம் சொல்கிறேன். 2 பச்சை மிளகா, ஒரு 8 பல் பூண்டு பல், தக்காளி 3, 2 வெங்காயம், ஒரு 50 கிராம் புளிங்க. புளியை வந்து கல் உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து ஊறிடும். ஒரே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, அதை பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். தோல் சீவி லேசாக தான் வந்து தோல் சீவி இருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருந்தா வந்து வாடாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு வந்துடலாம். அடுத்து மொச்சப்பயிறு ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து வேக வச்சிடலாம். நான் ஒரு குக்கரில் போட்டுட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் எல்லாத்தையுமே நான் அரிஞ்சிட்டேன். நான் வந்து 7 முருங்கைக்காவும் அரிஞ்சிட்டேன். நான் இப்போ இந்த முருங்கைக்காயில் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் பாருங்கள். முருங்கைக்காவை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சுற்றி வந்து தோல் சீவி எடுத்துடணும். பாருங்கள் எவ்வளோ தோல் எவ்வளோ கழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த தோலெல்லாம் எடுத்துட்டோம்னா ஒரு பயனுள்ள விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு வந்து குழம்பு வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். ரெண்டாவது நம்ம எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி தோலோடு போடும்போது வந்து சுரண்டி சுரண்டி கீழே போடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அப்படியே முழு முருங்கைக்காவை நம்ம சவிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சாச்சுங்க. வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சாச்சு. தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா. பயிர் வந்து ரொம்ப வேக்காடு கொடுக்காதீங்க. நான் 3 விசில் தான் விட்டேன் ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம வந்து குழம்புலையும் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி அதில் நம்ம வந்து குழம்பு கூட்டிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 50 கிராம் ஊற்றிப்போம்.
எண்ணெய் காயட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். சீரகம், வெந்தயம் நல்லா பொரியட்டும். மொச்சப்பயிரும் சரி முருங்கைக்காவும் சரி ரெண்டுமே வாயு, அதனால் ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டுருவோம். பச்சை மிளகா போட்டுடலாம். பூண்டு போட்டுருவோம். வெங்காயம் போட்டுடலாம். நான் 2 வெங்காயம் 3 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேங்க. 50 கிராம் புளிக்கு 4 பேருக்கு குழம்பு தாராளமாக வைக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதுலேயே கருவேப்பிலை எடுத்து போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். நல்லா வதங்கட்டும். நிறைய பேருக்கு புளி கரைக்கிறதுல ஒரு டவுட் இருக்கும். இப்போ நம்ம வந்து 50 கிராம் புளி கரைச்சி குழம்பு வைக்கிறது, 4 பேர் குழம்பு வைக்கிறது இருந்தால் 3 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணணுங்க. நான் இந்த மாதிரி டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணுவேங்க. இது வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து 200 கிராமு, 600 மில்லி லிட்டர் நம்ம வந்து புளி கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும் தண்ணி. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி போட்டுடலாம். கிராமத்து ஸ்டைல்லலாம் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி தாங்க வைப்பாங்க அடுப்பில், சூப்பராக இருக்கும். சிட்டியில் தான் வந்து மிக்சியில் போட்டு தக்காளி அரைச்சிடுவாங்க. இல்லை சில பேர் புளியில் போட்டு கரைப்பாங்க. கருவாட்டு குழம்புல இது ஒரு ஸ்டைலுங்க. இந்த ஆடி மாதம் கூழ் வைக்கும்போது செய்வாங்க இல்லைங்களா, இந்த மாடலில் தான் வைப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மொச்சப்பயிரும் உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போட்டு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள். இப்போ 3 டம்ளரில் நம்ம வந்து கரைச்சோம்னா இந்த கிண்ணத்தில் அரை கிண்ணம் வருது பாருங்கள், 600 மில்லி புளி. நிறைய பேருக்கு வந்து புளி கரைக்கும் போது எவ்வளோ திட்டமாக தண்ணி ஊற்றி கரைக்கணும்னு தெரியாது. அதுக்காக தான் இதை வந்து துல்லியமாக நான் சொல்கிறேன். இதுலேயே உப்பு சேர்த்தாச்சு, நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குது. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து கவுச்சி சம்மந்தப்பட்ட குழம்புங்கெல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் தூக்கலாகவே போடுவேன். ஏற்கனவே நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் அரைச்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த எண்ணெயில் போடும்போது கவுச்சி நாத்தம் ரொம்ப அடிக்காது. அடுத்து இதை உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்து முருங்கைக்காய் போட்டுடலாம்.
எப்போவுமே கருவாட்டு குழம்புக்கு நிறைய முருங்கைக்காய் போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த முருங்கைக்காய் வாசனையும் அந்த கருவாடு ஸ்மெல்லு அந்த மொச்சப்பயிறு எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும் குழம்பு. கூழுக்கு வச்சு இப்படி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் சைடிஷு. நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் வீட்டு தூள் தாங்க இது. 1 2 3 4 5, கரெக்டாக 6 டீஸ்பூன். இது வந்து எடை போட்டோம்னா 50 கிராம் வரும் கணக்கு. இந்த டீஸ்பூனில் 6 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போட்டோம். இதில் இப்போது இந்த மொச்சப்பயிர் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா முருங்கைக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவாடு வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். லைட்டாக சுடு தண்ணி போட்டு கழுவிட்டு வந்துடலாம். கருவாடு வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து சும்மா லேசாக நம்ம உலைக்கு தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அப்போ வெது வெதுப்பான தண்ணி லேசாக ஊற்றிட்டு நல்லா ரொம்ப சுடு தண்ணி போட்டு கொதிக்க கொதிக்க ஊற்றி கழுவி ஊற்றுனீங்கன்னா எல்லா வாசனையும் போயிடும். அப்புறம் கருவாட்டு குழம்பு மாதிரியே இருக்காது. அதே மாதிரி மொச்சப்பயிர் வந்து ஒரு 90% தாங்க வெந்திருக்கணும். ரொம்ப குழைய வேகக்கூடாது. இப்போ நம்ம வந்து முருங்கைக்காய் வெந்த பிறகு இந்த மொச்சப்பயிரை போட்டுடலாம். முருங்கைக்காய் வெந்துருச்சா பார்ப்போம். முருங்கைக்காய் ஒரு 80% வந்தால் போதுங்க, ரொம்ப குழைய வேக வேண்டாம். இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து மொச்சப்பயிறு எடுத்து போட்டுடலாம். அடுத்து கருவாடு துண்டு போட்டுடலாம். இந்த கருவாடுக்கு ஒரு கதை இருக்குங்க. நான் ஒரு வாட்டி நீயா நானா ப்ரோக்ராமில் நிறைய பேர் வந்து இப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து சுத்தண்ணில் கழுவாமல் அப்படியே போட்டு கழுவுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக பேசியிருக்கோம் ஒரு பொண்ணு. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா, ரொம்ப கொதிக்க கொதிக்க சுத்தண்ணில் போட்டு கருவாடை கழுவக்கூடாது. கழுவுனோம்னா ஸ்மெல்லுலாம் போயிடும். அது தப்பு அந்த பொண்ணு சொல்கிறது. வயசானவங்களுக்கு தான் அதோட சீக்ரெட் என்னன்னு தெரியும். இப்போ புளி தண்ணியை தூக்கி ஊற்றிடலாம்.
ஒரு முறைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்தந்த சமையல் இப்படி தான் பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்குது. கச்சா முச்சான்னு செய்ய முடியாது. அப்போ அந்த வாசனையே இல்லாமல் போயிடும். இப்போ மீனில் வந்து நீங்கள் சுடுதண்ணி ஊற்றுவீங்களா? ஊற்ற மாட்டீங்கல்ல. கறியில் சுடுதண்ணி ஊற்றுவீங்களா? அதே தான் கருவாடு வந்து ரொம்ப நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்றதுனால தான் வந்து சுடுதண்ணி வச்சு கழுவுவாங்க சில பேர். ஆனால் வந்து அது கூட வெது வெதுப்பான தண்ணியை தான் வைக்கணுமே தவிர ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றக்கூடாது. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க, போடவே வேண்டியதில்லை. நல்லா கொதிக்கட்டும். புளி வந்து அப்புறமா எதுக்கு ஊற்றுறேன்னா, முருங்கைக்காய் வேகிறதுக்கு முன்னே புளி ஊற்றக்கூடாது. இன்னொரு 3 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு விஷயம் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 3 முழு முட்டை அவிக்க போகிறேன். கருவாட்டு குழம்புக்கு அவிச்ச முட்டை சூப்பராக இருக்கும். குக்கரில் இவ்வளோண்டு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் இப்படி போட்டுக்கோங்க. குக்கர் மூடிட்டு ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிடணும். ஒரே விசில் தான். குழம்பு கொதிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே கேஸ் விசில் வந்துருச்சு குக்கரு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து முட்டை அவிக்கிறதுக்கான டிப்ஸுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் வந்து நடுவில் இதை செய்து காட்டுறேன். இப்போ நான் அவிக்கிறதுனால உங்களுக்கு செய்து காட்டுறேன். குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க. நல்லா வெந்துருச்சு முருங்கைக்காய். அவ்வளோதான். இப்போது முட்டை எடுத்து இதில் போட்டுடலாம். அவிச்ச முட்டையை உரிச்சி இதில் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. பாருங்கள் எப்படி வெந்திருக்கு, கொஞ்சம் கூட உடையில பார்த்தீங்களா? இப்போ இந்த சிவப்பாக ஏன் தண்ணி இருக்குன்னா, நான் மொச்சப்பயிறு வேக வச்ச குக்கரு, அதனால் அப்படி இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்கள் உரிக்க. அழகாக உரிக்க ஒரு லட்டு மாதிரி. அப்படியே நம்ம குழம்புல போட்டுடலாம். குழம்பு ரெடி. நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அவிச்ச முட்டையை இது உள்ளே போட்டுருவோம். அழகாக போட்டுடலாம் உள்ள. டைம் நம்மளுக்கு ரொம்பவே சேவ் ஆகுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். குழம்பு கொதிக்கிற கேப்பில் முட்டை வந்துருச்சு. இந்த கருவாட்டு குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணணும், ரொம்பவே சூப்பராக வரும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.